சிம்மராசி சிம்மராசிக்கு இப்போ ஒரு திங்கள் ச திங்கள் மட்டும், திங்கள் செவ்வாய் ரெண்டு நாள் வரை செலவுகள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஃபேமிலியில் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் பிரச்சனைகள் இருக்கும். அது உங்களுக்கு திங்கள் செவ்வாய்க்கு அடுத்து புதன்கிழமையிலேருந்து யோகா அமைப்பாக தான் போகுதுங்க. சிம்மராசிக்கு கேது அப்படின்ற விஷயங்கள் ஒரு ரெண்டு தனஸ்தானத்தில் வருது, பெரிய பாதிப்புகள் கிடையாது அப்படின்ற விதமாக உங்களுக்கு சந்திரனோட பயிற்சி சிம்ம ராசிக்கு முதல் இரண்டு நாட்கள் மட்டும் கஷ்டமாக இருக்குது. பின்னாடி வரக்கூடிய நான்கு நாட்கள் யோகா அமைப்பாக இருக்குது. தன வருமானம் இருக்கும், வளர்ச்சி இருக்கும், தொழில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். முன்னேற்றம்னா அந்த வாரத்தில் ஒரு சுமாரான ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமாக இருக்கும். வேலை அமைப்புகளும் உங்களுக்கு மதிப்பாங்க, நல்ல யோகமான அமைப்பாக இருக்குது. இது பெரிய கோல்ச்சா பேச்சுக்களை சந்திரனை வைத்து உங்களுக்கு ராசி பலன் இந்த வாரம் எப்படி யோகமாக இருக்கும் அப்படின்றத மட்டும்தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மற்றபடி ஜாதக அமைப்புக்கும் கோல்ச்சார பெரிய சனி உங்களுக்கு பார்த்திங்கன்னா குரு அந்த விஷயங்களுக்கெல்லாம் மாற்றம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஆக சிம்மராசிக்கு யோகமாக இருக்குது, நல்ல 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 விஷயமாக தான் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அடுத்து கன்னி ராசி.